அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 18-1-2025 சாட்டர்டே, குரோதி தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, ஜனவரி. நட்சத்திரம் இன்று மாலை 4:19 வரை பூரம், பின்பு உத்திரம். திதி இன்று காலை 6:58 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 9:30 to 10:30. Rahu காலம் 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3, குளிகை 6 to 7:30, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் சுகம், கடகம் புகழ், சிம்மம் மேன்மை. பார்க்கும் 70% அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கன்னி விவேகம், துலாம் நற்செயல், விருச்சிகம் தனம், தனுசு தோல்வி, மகரம் அன்பு, கும்பம் பாராட்டு, மீனம் ஆர்வம். இன்று தியாக பிரம்ம ஆராதனை. பிறந்த நாள் தமிழ் அறிஞர் ஆ. குமாரசுவாமி புலவர் பிறந்த தினம். நினைவு நாள் பொது உடைமைவாதி ப. ஜீவானந்தம் நினைவு தினம். பொன்மொழி: தவறே செய்யாத மனிதன் இல்லை, தவறை திரித்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை. கவிதை அன்பு. தொலைவின் தேடல்கள் எல்லாமே அருகில் இருந்தபோது தொலைக்கப்பட்டவையே. பிரிவு என்பது நிரந்தரமாகாது, இருவரிடமும் உண்மையான அன்பும் உறுதியான நம்பிக்கையும் இருந்தால். அன்பை பகிர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அறிவு தேவையில்லை, அழகிய மனம் போதும். நம்மை நேசிப்பவருக்கு வார்த்தைகள் மட்டுமல்ல, மௌனம் கூட புரியும்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.